படத்தின் இசை வெளியீட்டு விழாவிலும் எந்தவொரு நிகழ்ச்சியிலும் நடிகர் ரஜினி சொல்லும் அவரின் வாழ்க்கை அனுபவக் கதைகள் ரசிகர்களின் இதயங்களை வென்றுவிடும். எதையும் சுவாரஸ்யமாகச் சொல்லும் ரஜினியின் கதை சொல்லல் பாணி பலரையும் ஈர்த்துவிடும். ஹிமாசலில் நடந்த கதை ஒன்றை இந்த வேட்டையன் இசை வெளியீட்டு விழாவில் ஹிமாச்சல் கழுதை பற்றிய கதையாக சொல்லியிருக்கிறார். இதுபற்றி பேசியிருக்கும் அவர், இந்த படத்தோட இயக்குனர் ஞானவேல் என்கிட்ட 6லிருந்து 60 வரை படம் மாதிரி ஒரு நடிகர் ரஜினியை இந்த படத்துல பார்க்கணும்னு சொன்னார். அதுக்கு நான் அவர்கிட்ட இமாச்சல்ல நடந்த ஒரு உண்மையான கதையை சொன்னேன். அங்க வந்து ஒரு ஊர்ல ஒரு டோபி இருந்தார். அந்த ஊர்ல இருந்து ஒரு குளத்தை கடக்க ஒரு கழுதையைத்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நாள் அந்த கழுதை காணாமல் போயிடுது. அந்த அதிர்ச்சியில அந்த டோபி எல்லாத்தையும் மறந்துடுறார். அப்ப எல்லாரும் சேர்ந்து அவருக்கு காவி உடை உடுத்தி அவரை சாமியாரா ஆக்கிடறாங்க. இப்போ ஒரு நாள் கழுதை திரும்ப வந்துடுது. மறுபடியும் அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அப்போ எல்லாரும் அந்த டோபி கிட்ட இதையே நம்ம பாத்துக்கலாம். இந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. எஸ்பி சார் எனக்கு முதல் நாளே 14 பக்கத்துக்கு வசனம் கொடுத்தார். நான் பேசமாட்டேன்னு போயிட்டேன். எல்லோரும் திமிரை பாருங்க, போகட்டும் விடுங்கன்னு சொன்னாங்க. எஸ்பி சார் என்னை கூப்பிட்டு உன்னால முடிஞ்சதை பண்ணு. பேக் ஷாட், டாப் ஆங்கிள் வைத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னார். கமலுக்கு ஸ்ரீதேவி மாதிரி ஹீரோயின் கூட நடிக்க வச்சாங்க. அப்போ எனக்கு டிராமா நடிகர்களோட நடிக்க வச்சாங்க. வெள்ளை தாடி வச்சு 6லிருந்து 60 வரை படத்துல நடிச்சேன். சினிமாவுல 50 வருஷமாக போகுது. ஒண்ணுமே தெரியாம ட்ரெயின் ஏறி இங்க வந்தேன். நீங்க கொடுத்த ஆதரவுல தான் இங்க இருக்கேன். இந்த படம் ஞானவேலுக்காக ஹிட் ஆகணும். அவர் நம்ம சினிமாவுக்கு தேவையானவர். இந்த வீடியோ குறித்த வாசி கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.